நண்பர்கள் எல்லாரும் கேட்குறீங்க, என்ன ப்ரோ மதராசி படத்துக்கு போனீங்களே, படம் எப்படி இருக்கு, ரிவ்யூ சொல்லுங்க ரிவ்யூ சொல்லுங்கன்னு உயிர் எடுக்கிறீங்க காலையில இருந்து. இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்கேன், இப்போ ரிவ்யூ சொல்கிறேன் கேளுங்க. படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குணா படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. குணா படத்துல கமலஹாசன் அபிராமி அபிராமி அபிராமின்னு தெரிவார். அதே மாதிரி இந்த படத்துல மாலதி மாலதி மாலதின்னு திரியிறாரு சிவகார்த்திகேயன். கடைசியில ஒரு ட்விஸ்ட் சொல்லுவாங்க பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே இன்னைக்கு நிம்மதியா தூங்குறதுக்கு காரணம் ரகுவரனும் அவரோட லவ்வர் மாலதியும் தான் அப்படின்ட்டு. ஆனா என் பக்கத்துல இருக்க ஒருத்தன் சொல்றான் மாலதி தான் காரணம் அப்படின்றான். அந்த அளவுக்கு மாலதி மாலதின்னு கொண்டு போயிருக்காங்க. ஆக மொத்தத்துல ஒரு ஆர்மி ஆபீசரா நடிச்சவரை கிறுக்கனா நடிக்க வைக்கணும் முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, கிறுக்கனா நடிக்க வச்சுட்டாங்க.
என்னடி சொல்ற?
படம் நல்லா இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, இன்டர்வல் போட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம கிறுக்கன் ஆயிட்டோம். டைம் பாஸ் பண்ற மாதிரி இருந்தா அந்த படத்துக்கு போங்க. இல்ல நான் படத்துக்காண்டியே போவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த படத்துக்கு போகாதீங்க, வேற படத்துக்கு போங்க. ஆக மொத்தத்துல ஒரு மூணு மணி நேரத்தை ஒம்பாக்கணும்னா மதராசி படம் பாருங்க, நல்லா இருக்கும். மற்றபடி இதுல கருத்து அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு மயிரும் கிடையாது. படத்துக்கு எதுக்கு மதராசின்னு பேர் வச்சாங்க, மாலதி ராசின்னு பேர் வச்சிருக்கலாமே அப்படின்ட்டு அப்படித்தான் இருக்கு. மதராசிங்கிறதுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது. இன்னும் ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூல உங்களை சந்திக்கிறேன். இந்த நாட்டாம.